அண்ணே மாங்கம்மனே வந்துட்டானே, வாங்க வாங்க வாங்க. அண்ணே we Pudur captain அண்ணே கமிட்டிக்கு வாங்கண்ணே. அண்ணே திருமுகணிப்பட்டி கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே. நேமம் பழையூர் கேப்டன் கமிட்டி கொஞ்சம் வாங்கண்ணே. S K P P A N A Nemam Palaiyur captain கமிட்டிக்கு வாங்கண்ணே. திருமுகணிப்பட்டி கேப்டனும் கமிட்டிக்கு வாங்கண்ணே கொஞ்சம்.
ஏய் மணியா வீடியோ எடுக்கல. ஏ என்னதுடா? ஆ பிடிக்கிறானே கவி. ஆ தலையை ஆட்டி போறான் ஐயா. ஓடிக்கேரு தொடுவது போய் போனா தொடுவதுல வந்து பிடிங்க.
ஏய், இன்னொரு வாட்டி வர சொல்லுங்கடா அவரை. என்ன ப்ரோ? சிறப்பு இல்லை. சாயங்காலம் வருவேன், இல்லை காலைல வருவேன் ப்ரோ. நாளைக்கு தான் ப்ரோ பந்தயத்துக்கு போகணும் ப்ரோ. தேவக்கோட்டையிலடா. ஆனா உண்மையிலேடா பதினெட்டாம் தேதி. இன்னைக்கு தான் பதினெட்டு. சார் ஐம்பதாயிரம் ரூபா பந்தயம்டா. இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியல.
Pre quarter.
ஐம்பதாயிரம். ம், நாளைக்கு நினைக்கிறேன்டா. ம், தேவக்கோட்டைன்னு போட்டிருந்தாங்க. தேவக்கோட்டையும் தானே போட்டிருந்தாங்க. தேவக்கோட்டையில்.
என்னோட அம்பேர் பண்ண விட்டுருக்காங்க.
ம், போகணும்னா அதுக்கேற்ற மாதிரி வரலாம். யாரு யாரா ப்ரோ? இன்னைக்கு இவன் நல்லா விளாண்டேன் ப்ரோ. சிவசாயமான லேசாக விளாண்டேன். பயப்படுறேன் தம்பி. நல்லா ஏறிட்டேன் உள்ள, அடிக்கிற பயப்படுறேன். விளாட்றாங்க அடுத்து விளாடுவேன். விளாண்டா விளாடலாம் ப்ரோ. நீங்கள் ஊர்லான்னு வந்தீங்க, விளாடலாம் நீட்டாக ப்ராக்டிஸ்.
காலிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணி Kumaravetta Palaniappan memorial club
எல்லாரும் நான் என்னை இறங்க மாட்டேன்ட்டாங்க.
versus A N A Mema Palaiyur.
இறங்க மாட்டேன்ட்டாங்க.
அண்ணே, இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே வந்துருங்கண்ணே.
சசி மட்டும் வாலிபாலு
அண்ணே, டைம் கம்மியாக இருக்குது, டிலே பண்ணாமல் இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே வந்துருங்கண்ணே.
ப்ரோ.
தேர்ட் ரவுண்டு லாஸ்ட் விளாண்டுங்க ப்ரோ. தேர்ட் ரவுண்டு முடிஞ்சோன்னா அப்புறம் குவார்டர் ஃபைனல். இப்போ முடிய போகுது ப்ரோ கொஞ்ச நேரத்தில். நீங்கள் வாங்க கபடி பாருங்க. ஏ இது என்னடா தேர்ட் ரவுண்டு தானே? என்ன மூணாவது மூணாவது ரவுண்டு.
த்ரீ போட்டுருங்க.
நவீன் இல்லையாடா? நவீனுக்கு நேற்று நைட்டு நவீனுக்கு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் அடிச்சுட்டு விளாட ஆளுடா வாடான்னு சொல்லுவோம். நான் ரெடியாக இருக்கேன்டா வாடா அப்படின்டா. அவங்க ரெடியாக இருக்கேன் பனியன் செக்ஷன் எடுத்து வச்சிரு அப்படின்டா. பனியன் செக்ஷன் எடுத்து வச்சு காலைல வந்து கூட்டி போயிரு அப்படின்னா காலைல காலைல ஃபோன் அடிச்சு எனக்கு கண்ணு மங்குதுடா. என்ன கேட்டால் ஜோனல் தான் அதாங்கிறேன். ஏ குமாரனே, நல்லா உடம்பு நல்லாவே இருக்கு அவனுக்கு. கபடி உடம்பு நம்மளுக்கு உடம்பு ஒத்துழைக்கணும் ப்ரோ. நம்மளுக்கு மேலே ஒரு உருண்டை, கீழே ரெண்டு உருண்டை, கன்னத்தில் ரெண்டு உருண்டை இருந்தாலே ஜெயிக்க முடியும்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்த கிஷோர் என் தீபக் சென்னல்குடி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
எழுபத்தி ஏழு கிலோ ரொம்ப எழுபத்தி ஏழு கிலோ இருக்கேன். எழுபத்தஞ்சாச்சும் குறைக்கணும்.
எங்களுக்கு சிறப்பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்கிய கிஷோர் ஜே கிஷோர் என் தீபக் சென்னல்குடி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
வாரேன் ப்ரோ, காலைல வரேன் இல்லை சாயங்காலம் வரேன் ப்ரோ. நீங்கள் பந்தயத்து போகணும்னு சொல்லுங்கள், இப்போ முடிஞ்சோடனே வரேன். ஓகே ரைட், வரேன். வீடு வச்சு வரேன். நாளைக்கு வரேன் ப்ரோ காலையில். நாளைக்கு காலைல ஒரு இடத்துக்கு காரைக்குடி ஒரு இடத்துக்கு போகணும் ப்ரோ. யாருக்கு ப்ரோ வெடி? உண்மையை சொல்லு ப்ரோ. நம்மளுக்கு வெடி அங்கே எந்த இதுக்கு பார்சல் போய் எடுத்து வரணும் ப்ரோ.
முதல் வெற்றி புள்ளி மாங்கொம்பு.
ஆ எதுக்கு
Third raid Poolankurichi
Third raid
நாளைக்கு காலைல போவோம்பா.
do or die.
Karaikudi போவோம் நம்ம ரெண்டு பேரும். சரி ரைட்டு ப்ரோ, கால் முடிஞ்சு கால் பண்ணு.
Rajamanickam kabaddi குழு நெடுமரம். அண்ணே ஸ்டேஜுக்கு வாங்கண்ணே. கஜானே நெடுமரம் கஜானே, எங்கள் அன்பு அண்ணன் கஜானே ஸ்டேஜுக்கு வாணே.
Nedumaram Gaja அவர்களே மேடை கலைக்கிறோம்.
எதுக்குப்பா?
மாங்கொம்பு இரண்டு, பூலாங்குறிச்சி புள்ளிகள் ஏதும் எடுக்கவில்லை.
எங்களுக்கு சிறப்பரிசு ரெண்டாயிரத்தி ஒன்று அளித்த ராஜமாணிக்கம் கபாடி குழு நெடுமரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
எங்களின் பாசமிகு அண்ணன் கஜா அவர்களுக்கு பொன்னாடை பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
சூ சூங்கிறாரு.
மாங்கொம்பு இரண்டு, பூலாங்குறிச்சி வெற்றி புள்ளிகள் ஏதும் எடுக்கவில்லை. Mangombu first half first time out. Mangombu third raid do or die.
Third raid.
Mangombu மூன்று, பூலாங்குறிச்சி வெற்றி புள்ளிகள் ஏதும் எடுக்கவில்லை.
Third raid. Do or die. Third raid.
Mangombu நான்கு, பூலாங்குறிச்சி வெற்றி புள்ளிகள் ஏதும் எடுக்கவில்லை. Super tackle two point. Mangombu நான்கு, பூலாங்குறிச்சி இரண்டு. மாங்கொம்பு நான்கு, பூலாங்குறிச்சி இரண்டு.
எங்களுக்கு நான்காம் பரிசு நாலாயிரத்தி ஒன்று வழங்கிய எம் மனோஜ் சிறுடல்பட்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எங்களுக்கு நான்காம் பரிசு நாலாயிரத்தி ஒன்று வழங்கிய எம் மனோஜ் சிறுடல்பட்டி அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
மாங்கொம்பு ஐந்து, பூலாங்குறிச்சி மூன்று. மாங்கொம்பு ஐந்து, பூலாங்குறிச்சி மூன்று.
நான்காம் பரிசு நாலாயிரத்தி ஒன்று வழங்கிய எம் மனோஜ் சூடல்பட்டி அவர்கள் தந்தைக்கு பொன்னாடை போட்டு புலாரம் சூட்டப்படுகிறது.
மாங்கொம்பு ஐந்து, பூலாங்குறிச்சி மூன்று. மாங்கொம்பு ஆறு, பூலாங்குறிச்சி நான்கு.
Third raid.
Third raid Mangombu third raid.
Mangombu அணியினருக்கு தேர்ட் ரைடு.
மாங்கொம்பு எட்டு, பூலாங்குறிச்சி நான்கு. மாங்கொம்பு பதினொன்று, பூலாங்குறிச்சி ஐந்து.
எங்களுக்கு முதல் பரிசு எட்டாயிரத்தி ஒன்று வழங்கிய A R Shanmugam S M K R groups Kumaravettai K R Rajendran Haripuram அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம். எங்களை எங்களுக்கு முதல் பரிசு எட்டாயிரத்தி ஒன்று வழங்கிய A R Shanmugam S M S M K R groups Kumaravettai K R Rajendran Haripuram அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
மாங்கொம்பு பதினொன்று, பூலாங்குறிச்சி ஐந்து.
சிறப்பரிசு எங்களுக்கு சிறப்பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்கிய எஸ்பிஎம்ஆர் பிரதர்ஸ் குமாரபேட்டை அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
மாங்கொம்பு பதினொன்று, பூலாங்குறிச்சி ஐந்து.
அம்பா டே அம்பா
எங்களுக்கு முதல் பரிசு எட்டாயிரத்தி ஒன்று வழங்கிய A R Shanmugam S K S M K R group Kumarapettai அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
நீங்க பேசாத கத்துங்க. என்ன கத்துவ? இங்க இருந்து கேட்டு அங்கே கேட்டா கொண்டே வந்துருவாங்க. கத்து. இல்ல இங்க கூப்பிட்டு தண்ணி
எங்களுக்கு முதல் பரிசு எட்டாயிரத்தி ஒன்று வழங்கிய ஏஆர் சண்முகம் அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
கேளுடா.
மாங்கொம்பு பனிரெண்டு, பூலாங்குறிச்சி ஐந்து.
அண்ணே கவிக்கு தண்ணி வேணுமாண்ணே?
அடுத்ததாக பழைய பழனியப்பன் நினைவு குழு குமாரபேட்டை, நேமம் பழையூர்.
முதல் பரிசு முதல் பரிசு எட்டாயிரத்தி ஒன்று வழங்கிய A R Shanmugam S M K R groups அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அடுத்த ஆட்டமாக பழைய பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை, நேமம் பழையூர்.
தண்ணி வேணுமாமே? கம்பா மோந்தி கொடுத்தா கேட்கறான். ஏய் வாடா வெளியே வாடா, நான் மோந்தான்டா தனியா உனக்கு ஸ்பெஷலா?
மாங்கொம்பு பதிமூன்று, பூலாங்குறிச்சி ஐந்து.
தேர்ட் ரைட் தேர்ட் ரைட் மாங்கொம்பு அணியினருக்கு third raid two or die third raid. எங்களுக்கு முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்கிய எஸ் விக்கி குமாரபேட்டை அபுதாபி அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம். முதல் முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்கிய எஸ் விக்கி அபுதாபி அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
மாங்கொம்பு பதிமூன்று, பூலாங்குறிச்சி ஆறு. மாங்கொம்பு பதிமூன்று, பூலாங்குறிச்சி ஏழு. அடுத்ததாக பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை, ஏஎன்ஏ நேமம் பழையூர். அண்ணே உங்க டீம் ரெடியா வச்சுக்கோங்க.
முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்கிய எஸ் விக்கி அபுதாபி அவர்களது அவர்களது தந்தைக்கு பொன்னாடை போட்டி போராட்டம் சூட்டப்படுகிறது.
மாங்கொம்பு பதிமூன்று, பூலாங்குறிச்சி ஏழு. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். மாங்கொம்பு பதினான்கு, பூலாங்குறிச்சி ஏழு. அடுத்ததாக விளையாடக்கூடிய அணி பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை, ஏஎன்ஏ நேமம் பழையூர்.
விசில் எங்க விடாதா? ஏய் கல்மாரு. காவி அது காவி
எங்களுக்கு இரண்டாம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்று வழங்கிய சேது பழனியப்பன் சூடல்பட்டி அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
வெளியே வாடா திறந்தா. லைவ்ல லைவ்ல ஓடுது தெரியும்ல? லைவ்ல ஓடுது தெரியுமாடா? லைவ்ல ஓடுது தெரியும்ல?
எங்களுக்கு சிறப்பரிசு ஆயிரத்தி ஒன்று தந்து சிறப்பித்த எஸ்பிஎம்ஆர் பிரதர்ஸ் குமாரபேட்டை அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
Mangombu side off, second time out, time out over அண்ணன். மாங்கொம்பு பதினைந்து, பூலாங்குறிச்சி ஏழு.
Third raid do or die, third raid Mangombu அணியினருக்கு தேர்ட் ரைட். ஆட்ட முடிய கடைசி மூன்று நிமிடம், நான்கு நிமிடம். சிறப்பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்கிய எஸ்பிஎம்ஆர் பிரதர்ஸ் குமாரபேட்டை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி போலான்னு சூட்டப்படுகிறது. Okay, level. Super raid, super raid.
Mangombu பதினெட்டு, பூலாங்குறிச்சி ஏழு. அடுத்ததாக குவார்டர் ஃபைனல் பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை, ஏஎன்ஏ நேமம் பழையூர். மாங்கொம்பு பதினெட்டு, பூலாங்குறிச்சி ஒன்பது.
எங்களுக்கு இரண்டாம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்று வழங்கிய சேது பழனியப்பன் சுருடல்பட்டி அவர்களை கமிட்டி ஆட்டமுடைய
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். அடுத்ததாக குவார்டர் ஃபைனல் பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை, ஏஎன்ஏ நேமம் பழையூர். மாங்கொம்பு பதினெட்டு, பூலாங்குறிச்சி ஒன்பது.
ஏ வேணாம், எனக்கு வேணாம், அந்த வாடகைக்கு வருது எனக்கு. ஏய் மோந்திரம் வச்சுறேன்டா.
மாங்கொம்பு பதினெட்டு, பூலாங்குறிச்சி பத்து.
நீ நான் கொடுத்தாதான் நீ மூணு சொல்லுங்கிற. இருடா உனக்காண்டிடா உன் சுரேஷ் முதல்ல சொல்றேன்டா.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
தேர்ட் ரைட் மாங்கொம்பு அணியினருக்கு third raid, do or die third raid.
Mangombu பதினெட்டு, பூலாங்குறிச்சி பத்து.
அப்புறம் ஆண்டி இப்போ ஃபோன் எடுக்க அரை மணி நேரம் ஆகும். ஃபோன் அடிக்கிறேனா ஜிப்புக்குள்ளேருந்து எடுத்து ஓப்பன் பண்ணி
மாங்கொம்பு பத்தொன்பது, பூலாங்குறிச்சி பத்து. அடுத்ததாக குவார்டர் ஃபைனல் பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை, ஏஎன்ஏ நேமம் பழையூர். மாங்கொம்பு பத்தொன்பது, பூலாங்குறிச்சி பதினொன்று.
ஏய் வண்டியில ஃபோன் இருடா
அடுத்ததாக குவார்டர் ஃபைனல் பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை, ஏஎன்ஏ நேமம் பழையூர்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
ஆண்டியப்பா யாராச்சும் கவிக்கு தண்ணி கொண்டு சொல்லுங்க.
மாங்கொம்பு பத்தொன்பது, பூலாங்குறிச்சி பதினொன்னு.
கவிக்கு தண்ணி தெவிக்குதான், கவிக்கு தண்ணி தெவிக்குதாம்டா. யாராச்சும் வர சொல்லு, பாவம் அவன் ரொம்ப கஷ்டப்படுறேன் தண்ணி இல்லாம இருந்து அங்கே உட்காட்டா பாவம் அவன் பார்க்க மாட்டான் பாரு. கொட்டி உனக்கு தண்ணி வருதுடா.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் மாங்கொம்பு அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணா பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை, ஏஎன்ஏ நேமம் பழையூர் உடனடியாக.